Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட டெய்லி வேலைகளை ஈஸியாக்குற மாதிரியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து சமைக்கும்போது ஒரு சில நேரங்களில் நம்மளை அறியாமலேயே குழம்புல அதிகமாக தண்ணி சேர்த்துருவோம். ஸோ குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக இருக்கும். ஸோ குழம்பு வந்து நல்ல தண்ணியாக இருக்குது, இதை வந்து நம்ம திக்காக்கணுன்றதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குழம்புல அதிகமாக மசாலா தூளை சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யவே கூடாது. மசாலா தூள் அதிகமாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னா குழம்புல வந்து சுத்தமாக டேஸ்ட்டே இருக்காது. இந்த மசாலாவோட ஸ்மெல்லு தான் நமக்கு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழம்பை வந்து சாப்பிடவே முடியாது. இந்த தண்ணியான குழம்பை நல்லா திக்காக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதை வந்து நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. இப்போது இது ஃபுல்லாகவே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதிலிருந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. இப்போ இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாவை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு தான் குழம்புல சேர்க்கணும், அப்படியே சேர்த்துறாதீங்க. சில சமயங்களில் நமக்கு குழம்பு வந்து கட்டி கட்டி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காகியிருக்கு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரெட் பன்னெல்லாம் வாங்கி ரொம்ப நாளாயிடுச்சுன்னா இது வந்து ஒரு மாதிரி காஞ்சு போய் ஹார்டாயிரும். இதில் நமக்கு சாண்ட்விச் பண்ணால் கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து காஞ்சு போன பிரெட்டாக இருந்தாலும் சரி, காஞ்சு போன பன்னாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் வந்து பன்னு தான் எடுத்திருக்கேன். இந்த காஞ்சி போன பண்ணை நம்ம இப்போ தான் பேக் பண்ணி எடுத்த மாதிரி நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக மாற்றலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் இந்த பண்ணை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போது இதை மூடிட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போது மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் திறக்கிறேன். நம்ம பன் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்க பாருங்கள். நான் கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ப்ரெட்டாக இருந்தாலும் சரி, பன்னாக இருந்தாலும் சரி, நம்ம கடையிலேருந்து புதுசாக வாங்கும்போது கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா கூட ரொம்ப நேரத்துக்கு இந்த பன் வந்து சாஃப்டாகவே தான் இருக்கும். ஸோ இனி வந்து உங்கள் வீட்டில் ப்ரெட்டோ பன்னோ காஞ்சி போயிடுச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சூப்பராக சாப்பிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன்.
நிறைய பேர் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக தயிர், சோடா மாவு இந்த மாதிரி என்னென்ன பொருள் எல்லாமோ சேர்ப்பாங்க. அப்படியெல்லாம் சேர்த்து பிசையும் போது சப்பாத்தி சாஃப்டாக வருதோ இல்லையோ, ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டு ஊற வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அப்படியே நீங்கள் வந்து சப்பாத்தி சுடலாம். சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து தேவையான கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். இங்கே நான் வந்து கோதுமை மாவும் உப்பும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போது நீங்கள் மாவு பிசைகிறதுக்கு எடுக்கிற தண்ணியை மட்டும் நல்ல சூடான தண்ணியாக எடுத்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்ல சூடாக இருந்தாலே போதும். இப்போது இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு, தண்ணி வந்து சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்காக நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் நமக்கு மாவு தண்ணி ஆயிரும். இந்த மாவு எல்லாமே ஓரளவுக்கு பட்டும் படாமல் மிக்ஸ் ஆகுற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கையால் பிசைஞ்சிக்கலாம். மாவு தொடும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன். அழுத்தி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாவை நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. உடனேவே நம்ம வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இதை தேய்க்கிறதுக்குமே நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே நான் வந்து கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை வறுவல் பண்ணுறதுக்கோ கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணோன்னா இதோட கலர் வந்து மாறாமல் இருக்கணுன்றதுக்காக கட் பண்ண உடனேவே நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருவோம். அப்படி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தாலுமே இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் கருத்து போகாமல் இருக்கும். நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிட்டா கூட இதோட கலர் வந்து டக்குன்னு மாறி போயிடும். ஸோ இந்த கட் பண்ண கத்திரிக்காய் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இதோட கலர் கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நல்லா கழுவும் போது ஃபஸ்ட் டைம் வர தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது மூணாவது வர தண்ணியை மட்டும் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ண கத்திரிக்காயை போட்டு வச்சுருக்கும் போது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி கத்திரிக்காயோட கலர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நமக்கு நிறைய ஸ்டார்ச் இருக்கும். கத்திரிக்காய் மட்டும் இல்லை, எந்த காய்கறியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் ஒரு தடவை அலசி எடுத்துட்டிங்கன்னா இதில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிட்டு நல்லா சுத்தமாக வந்துடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் புளி சேர்த்து வைக்கிற குழம்பு வகைகள், அதாவது காரக்குழம்பு, மீன் குழம்பு இல்லை சாம்பாராக இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் நம்மளே அறியாமல் புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருவோம். ஸோ குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். வீட்டில் இருக்க யாருமே இது வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ நமக்கு குழம்பு வந்து அப்படியே வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா எல்லார் வீட்லேயுமே எப்போவுமே வந்து வெல்லம் வச்சுருப்போம். ஸோ இந்த வெல்லத்துலேருந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் குழம்புல சேர்த்துருங்க.
கடைசியாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது வெல்லத்தை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதுனால குழம்பு வந்து இனிக்குமோன்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க வெல்லம் வந்து இந்த குழம்புல இருக்க புளிப்பை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக புளிப்பு சேர்த்துருந்தாலும் நீங்கள் சாப்பிடும்போது அந்தளவுக்கு உங்களுக்கு புளிப்பு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்க இந்த வெல்லம் வந்து குழம்போட டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். நான் இன்றைக்கி வந்து காரக்குழம்புல சேர்த்துருக்கேன். காரக்குழம்புல மட்டும் இல்லை, மீன் குழம்பு இல்லை சாம்பார் இந்த மாதிரி புளி சேர்த்து வைக்கிற எந்த குழம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, புளி கூடிடுச்சுன்னா டென்ஷன் ஆகாமல் நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேங்காயெல்லாம் நம்ம வந்து உடச்சிட்டோன்னா நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணது போக மீதி இருக்கிறத நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நாளையிலே பார்த்தீங்கன்னா தேங்காயோட இந்த ஓரங்கள் எல்லாமே ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். அதே மாதிரி உள்பகுதியுமே ஒரு மாதிரி வழவழப்பாக இருக்கும். இப்படி இருக்க இந்த தேங்காயை நம்ம வந்து சட்னிக்கோ இல்லை குழம்புலையோ சேர்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த தேங்காயை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இந்த தேங்காய் ஓட்டோடையே அப்படியே வச்சு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காயை உடச்சிட்டோன்னா எப்போவுமே நம்ம வந்து இந்த கண் இருக்கிற பகுதியை தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா தேங்காயில் இந்த கண் இருக்கிற பகுதி தான் நமக்கு ஃபஸ்ட்டு கெட்டு போக ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டு இந்த மூடியை யூஸ் பண்ணிவிட்டு இது காலியானதுக்கப்புறமா அந்த மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தேங்காய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணுன்றதுக்காக இதில் வந்து நம்ம உப்பு தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் தூள் உப்பு தான் சேர்க்கணும், கல் உப்பு சேர்க்கக்கூடாது. முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா தேங்காயில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கவே கூடாது. தண்ணி எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா பகுதியிலையும் இந்த மாதிரி உப்பை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா தேங்காய் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்னதான் கிச்சனில் ரொம்ப கவனமாக சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கூப்பிடுறாங்க, இல்லை வந்து நம்ம அங்கே இங்கன்னு லைட்டாக டைவர்ட் ஆனாலும் கூட நம்ம சமைச்சிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோட அடியிலேயே ஒட்டிக்கிட்டு நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். பொரியெல்லாம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை யாருமே சாப்பிட முடியாது. நம்ம சமைச்ச அத்தனையும் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அடிப்பிடிக்க ஆரம்பிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனேவே என்ன பண்ணணும்னா டக்குன்னு ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் எடுத்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்க. ஐஸ் க்யூப் சேர்த்த உடனேவே என்ன ஆகும்னா இந்த பாத்திரத்தோட சூடு வந்து அப்படியே கம்மியாயிரும். ஸோ நம்ம பொரியலும் அடுத்தடுத்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப் வந்து உங்களுக்கு பாத்திரத்தில் அடிப்பிடிக்க ஆரம்பிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனேவே நீங்கள் வந்து செஞ்சிடணும். ரொம்ப அடிப்பிடிச்சிருச்சுன்னா இந்த டிப்பை நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ இருக்க இந்த குளிர் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல சில்லுன்னு ஜூஸோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ குடிக்க முடியாது. ஆனால் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பெஷலாக எனர்ஜெட்டிக்காக ஏதாவது குடிக்கணும் போல் இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் நம்மக்கிட்ட ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் நல்ல சூடாக இந்த எனர்ஜி ட்ரிங்கை செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. ரொம்ப சிரமமே கிடையாது, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதில் முக்கால் கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கிறேன். பாதாம் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். பேனை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க.
பாதாம் வந்து நல்லா சூடேறணும். ஆனால் அதோட தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கருகிடக்கூடாது. அந்தளவுக்கு கைவிடாமல் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதோட பதினஞ்சு முந்திரியும் பதினஞ்சு பிஸ்தாவும் சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரியும் பிஸ்தாவும் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைனா விட்டுறலாம். ஆனால் சேர்த்தோன்னா நல்ல ஒரு திக்னஸையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் கைவிடாமல் நல்லா வறுத்துட்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பேன்லேயே ஒரு பதினஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். பேன் வந்து நல்லா சூடாகவே இருக்கிறதுனால ஏலக்காய் வறுக்கிறதுக்கு இந்த சூடே போதும். ஏலக்காய் நல்லா வறுத்துட்டு இதையும் பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஏலக்காவை வறுத்துட்டு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும், திரி திரியாக வராது. அதுக்காக தான் வறுத்துருக்கேன். இப்போ இது எல்லாமே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க ஏலக்காய் அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ சேர்த்தோன்னா இதுக்கு நல்ல ஒரு கலரும் சூப்பரான ஃப்ளேவரும் கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால இதில் மஞ்சளோட ஸ்மெல் வருமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நம்ம வந்து ஏலக்காயும் குங்குமப்பூவும் சேர்த்துருக்கிறதுனால அதோட ஸ்மெல்லு தான் இதில் அதிகமாக வருமே தவிர மஞ்சளோட ஸ்மெல் உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. ஸோ நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக இதோட இதோட ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைப்பட்டுருச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போ இதிலிருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்ல சூடான பால் சேர்த்து கலந்துட்டிங்கன்னா நல்ல சுட சுட கம கமன்னு சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுமே நீங்கள் ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இதில் ஒரு கப் குடிச்சிங்கன்னா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம டெய்லியும் சமைக்கும்போது குழம்புக்கு, பொரியலுக்கு, சட்னிக்குன்னு சொல்லிட்டு நிறைய வெங்காயம் உரிப்போம். வெங்காயம் எல்லாத்தையும் உரிச்சிட்டு அதோட தோலை நம்ம வந்து வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி போடுவோம். ஆனால் இந்த வெங்காயத்தோட தோலில் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நிறைய விஷயங்களுக்காக நம்ம இந்த தோலை யூஸ் பண்ணிக்கலாம். அதிலிருந்து ஒன்று மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயத்தோட தோல் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதில் நீங்கள் வந்து வெங்காயத்தோல் மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, நம்ம வந்து டெய்லியும் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா காய்கறிகளோட தோலையுமே நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயத்தோல் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போது இதை வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த தோலில் இருக்க சத்து எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிரும்.
இப்போ நான் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணியோட கலர் வந்து நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இந்த வெங்காயத்தோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக எடுத்துட்டு இந்த தண்ணியை மட்டும் கொண்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற மணி பிளான்ட், ரோஜா செடிக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வளரும். எல்லா காய்கறிகளோட சத்துமே இந்த தண்ணியில் இருக்கிறதுனால இந்த தண்ணி வந்து நல்ல ஒரு உரம். உங்கள் செடி எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.